ஒவ்வொரு முறையும் vijay வருஷ வருஷமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். இந்த விஷயம் யார் பல பேருக்கு தெரியலாட்டி ஃபோட்டோஸு இதுக்கான தரவுகள் ஆதாரம் நான் தரேன். இந்த பக்கம் bjp அடிப்பேன், அதிமுக தப்பு செஞ்சு விமர்சிச்சிருக்கேன், என் கட்சியை நான் விமர்சிச்சிருக்கேன். தவக அவங்கள அவங்களே விமர்சிப்பாங்களா?
ம்.
நான் தனி ரகம், நீங்கள் என்னை கொண்டு போய் அதை கூட சேர்க்கக்கூடாது.
ம். இப்போ பத்தாம் தேதி எஸ்பி வேலுமணி அவருடைய மகனுடைய அந்த இல்ல திருமண வரவேற்பு நிகழ்வு ஒரு அதிமுக ஒரு இணக்கத்தை, பாஜக இணக்கத்துக்கான ஒரு முதல் அறிகுறியை பார்க்கலாமா?
நீங்கள் அங்கெல்லாம் ஒன்றுமே பார்க்க முடியாது. இந்த கல்யாணத்திலே பார்த்தாச்சு. அவங்கள்ட்ட பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, எதை வேணாலும் செய்யும் பொழுதும்போது அவர்களை நேருக்கு நேராக எதிர்கொள்வதற்கு இவர் ரெண்டு பேருக்கும் அச்சம் இருக்கிறது. நான் ஓப்பன் கிரவுண்ட், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது விஜய்க்கு.
ஒரு ramadan iftar நிகழ்ச்சி, நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி, பரவாயில்ல எல்லா கட்சிகளும் சமூக நல்லிணக்கமாக பண்ணுவாங்க.
ம்
இப்போ ஏழாம் தேதி முதல் முதல்ல தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடக்க இருக்கு. vijay அவர்களே நேரடியாக பங்கேற்க போகிறார் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வருது. இதுவரைக்கும் vijay அவர்கள் நேரடியாக இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தியோ அந்த மாதிரிலாம் எதுவும் பார்த்ததில்ல. இப்படி ஒரு சர்ச்சை வந்திருக்கிறதுனால, வன்னியரசு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்ததுனால அதற்கான எதிர்வினையா அது.
இல்லை, அதை செருப்பில் சாணி முக்கி அடிக்கிற மாதிரி பெரிய லெவலில் பண்ணுறாரு. ஆனால் ஒவ்வொரு முறையும் vijay வருஷ வருஷமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். இந்த விஷயம் யார் பல பேருக்கு தெரியலாட்டி உங்களுக்கு பழைய பழைய பல புக ப சாரி பல ஃபோட்டோஸு இதுக்கான தரவுகள் ஆதாரம் நான் தரேன்.
ம் காமிங்க.
vijay அவர்கள் தரேன், எடுத்து போட்டு விடுங்க.
ம் ம்
vijay அவர்கள் நடிகராக இருந்த பொழுதிலிருந்து தொடர்ச்சியாக இதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த முறை அவர் செய்வதுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்கள் பார்க்கணும். ஒரு ஸ்டேடியத்துக்குள்ளே லியோ ஆடியோ லான்ச் நடத்துகிறேன்னு சொன்னப்போ நீ நடத்த விடாமல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி தடுத்தது. இன்றைக்கு ஒரு கட்சியின் தலைவனாக அதே ஸ்டேடியத்துக்குள்ளே இஸ்லாமியர்களுக்கு இன்றைக்கி வந்து இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துகிறார். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர, ஆனால் வருடம் வருடம் vijay அவர்கள் இதை செய்வதற்கான எல்லா தரவுகளும் இருக்குது, நான் உங்களுக்கு தரேன். ஸோ இதை வந்து இன்றைக்கு அரசியல் கட்சி ஆரம்பித்ததுனால வந்து பல அரசியல் கட்சிகள் இதை செய்கிறாங்கனாக்கா, vijay அவர்கள் அரசியலுக்கே வராமல் இருக்கும் பொழுது, சாமானியனாக இருக்கும் பொழுதே, ஒரு நடிகனாக இருக்கும் பொழுது இஸ்லாமியர்களுக்கு தோழமையாக நின்றுருக்காரு, இதை செஞ்சிருக்கான்றதுக்கான ஆதாரம் இருக்கணும் பொழுது இந்த இடத்தில் vijay செய்வதை அரசியலாக்குகிறார்கள். அந்த அந்த vijay வந்து அந்த நிகழ்வில் வந்து அரசியல் பேச போவதில்லைன்னு சொல்லிட்டார்.
ம்
இனிமேட்டு உங்களுக்கு செய்தி வரும். ஆனால் உறுதியாக இருக்கிறாரு, அங்கே வந்து எந்த அரசியலும் பேச போவதில்லை. இஃப்தார் நிகழ்ச்சி நடக்கிறது, தொழுகை நடக்கிறது, அதற்கு பிறகு விருந்து நடக்கிறது, இதில் கலந்து கொள்கிறார், கிளம்பி போகிறார். கரெக்டுங்களா? ஆனால் இதை இதை ஒரு அரசியலாக மாற்றி ஓட்டுக்காக vijay செய்கிறார்னு சொல்லி எப்படி வந்து இஸ்லாமியர்கள் தீவிரவாதி போல் சித்தரித்து வன்னியரசை வச்சு பேச வச்சாங்களோ அதுபோல் இதுலேயும் பேசுகிறாங்க. பொழுது நீங்கள் பேச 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 அங்கே நகர்வு வந்து வேற மாதிரி நகர்ந்து போகிறது. உங்களை ஒரு டேஷாக கூட கன்சிடர் பண்ணாமல் vijay அவருடைய இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இருக்கிறார்.
சரி, அதான் இப்போது இதே vijay அவர்கள் தான் துப்பாக்கிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தார்.
ம் ம்
இப்போ ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிற கான்செப்டை வச்சு ஒரு படம் நடிச்சிருந்தார்.
ம்
அதாவது ஒரு படத்தில் இந்த மாதிரி இஸ்லாமிய எதிராக ஒரு படங்களை நடிச்சிருந்தோம், அந்த அளவுக்கு கான்சியஸ் இல்லாதவர் இஸ்லாமிய இணக்கமாக இருக்கிறார், இப்படி ஒரு படங்களை நடிச்சிருந்தாரு.
விஜயகாந்த் நடிச்சிருந்தாரு.
கமலஹாசன் நடிச்சிருந்தார்.
ஆமாம்.
பல இடங்களில் பல இடத்துல பல பேரை வந்து இந்த மாதிரி பேசி நடிச்சிருக்கிறாங்க. புரியுதுங்களா?
ம்.
அப்போது ஒரு டைரக்டர் ஓரியன்டாக இருக்கக்கூடிய ஒரு ஹீரோவை நீங்கள் அந்த விஷயத்திற்கு இவ்வளோ கண்டன் பண்ணக்கூடிய நீங்கள் ஏன் இந்த வன்னியரசு மேட்டருக்கு ஏன் யாரும் பொங்கலை இஸ்லாமிய கட்சிகள்னு கேட்குறேன்.
இல்லை, அதான் ஓ ஏற்கனவே துப்பாக்கியில் அவர் நடிச்சிட்டாரு.
ம்
பெரிய போராட்டங்கள் நடந்தது, பெரிய அளவிலான எதிர்ப்புகள் எல்லா வகையிலையும் நடந்துச்சு.
ம் ம்
நடந்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் தான் பீஸ்ட்னு ஒரு படம் வருது.
ம்
இப்போ பீஸ்ட்லேயே அதே போல் காட்சிகளை வச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் பலராலும் பேசப்படி இஸ்லாமிய அமைப்புகள்லாம் எதிர்ப்பை தெரிவித்தாங்க.
ஸ்கிரிப்ட் அவர் எழுதினாரா? ஸ்கிரிப்ட் அவர் எழுதினாரா?
இல்லை, அப்போ கான்சியஸாக துப்பாக்கி படத்தில் அவர் தெரியாமல் நடிச்சிட்டாருன்னு கூட சொல்லிடலாம், அவர் கான்சியஸ் இல்லைன்னு.
சரி,
ரெண்டாவது பீஸ்ட்லேயே அதே போல் இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவிச்சு தான் இருந்தாங்க.
ம் தெரிவிச்சாங்க.
ம். அப்போ அந்த கான்சியஸ் கூட இல்லையா, அடுத்த அரசியலுக்கு வரப்போகிறோம் அல்லது இது இது ஒரு சமூகத்தை தீவிரவாதியாக காட்டக்கூடியதாக இருக்குது, ஒரு சமூகத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்குது, அது கூட தெரியாதவரா அவர்?
இதற்கெல்லாம் கொந்தளிக்கிற நீங்கள் எந்த ஊடகமும் வன்னியரசு இதற்கு பிறகு ஏன் எந்த கேள்வியும் கேட்கல?
இல்லை, இப்போ திரைப்படங்களில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பே ஒரு படங்களை நடிச்சிருந்தார் விஜய். இப்போ அதற்கான மன்னிப்பு கேட்கணும் சில குரல்கள் வரதையும் பார்க்க முடியுது. இப்போ விஜய் ஏற்கனவே நடித்ததுக்கு என்ன சொல்ல வராரு?
விஜய்கிட்ட கேளுங்க, அதை குறித்து கேளுங்க.
ம்.
நீங்கள் அதை குறித்து விஜய்கிட்ட இந்த மாதிரி எங்களுக்கான இவ்வளோ பெரிய இடர்பாடு இருக்குது, இந்த மாதிரி ஒரு வருத்தத்தை ஏற்பட்டிருக்கு, அதுக்கு நீங்கள் ஒரு வருத்தம் தெரிவிங்கன்னு சொல்லி கேட்டாக்கா நியாயமான விஷயம். அதற்காக போகிற போக்கில் இஸ்லாமிய சமூகத்தை வந்து நீங்கள் இப்படி பேசிட்டு போகிறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. கமலஹாசனிடம் இதே போல் கோரிக்கை வைக்கப்பட்டது, மன்னிப்பு கொடுத்தாரா?
ம்.
நாட்டை விட்டு ஓடி போகிறேன்னு சொன்ன தவிர மன்னிப்பு கொடுக்கவே கிடையாது. ஆனால் இன்றைக்கு கமலஹாசனுக்கு அரசியலுக்குள்ளே வரும்பொழுது இவ்வளோ பெரிய எதிர்ப்பு வரல. அப்போது இன்று எதிர்ப்பு, இந்த எதிர்ப்பு வந்து ஒரு டைரக்டர் ஓரியன்டாக இருக்கும் பொழுது ஒரு எதிர்ப்பு கிளம்புதுன்னும் பொழுது அதற்கு நீங்கள் பேசலாம், அதற்கு என்ன ரியாக்ட் பண்ணுறாருன்னு நீங்கள் பார்க்கலாமே தவிர நீங்கள் விஜயை களங்கப்படுத்துவதாக நினச்சிக்கிட்டு ஒரு சமூகத்தை களங்கப்படுத்துவது இழிவுபடுத்துவது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இன்னொரு பக்கம் தவெகவினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய அறிக்கை ஒன்று வரும்போது, தவெகவின் பெயர்களில் ஆதரவாளர்கள் இப்படி பேசக்கூடிய ஒரு கருத்தெல்லாம் வந்து அதிகாரப்பூர்வ கருத்தல்ல, தவெகவால் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது தவெகவால் அதிகாரப்பூர்வ நபர்கள் சொல்கிறது மட்டும் தான் கருத்து அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்
என்ன இந்த அறிக்கை கொடுக்க வேண்டிய தேவை ஏன் ஏற்படுது?
நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறீங்க உட்காந்துட்டு. நீங்கள் வந்து தவெக ஆதரவாளர், தவெக கட்சின்னு போடுறீங்களே தவிர அவன் கட்சியில் ஏதாவது ஒரு உறுப்பினராக இருக்கிறான், அவ்வளோதான். அவனை கூப்பிட்டு வந்து தாவேக்காவுடைய கருத்தாக அங்கே சொல்லும் பொழுது நீங்கள் திட்டமிட்டு இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணுவதற்காக தாவேக்காவை எப்படி
இப்போ நீங்கள் எப்படி வர்றீங்க? இப்போ நீங்கள் தவெகவுடைய ஆதரவாளரா இல்லை எப்படி?
நான் தவெக ஆதரவாளர் கிடையாது, நான் திமுக போட்டு பொல பொலன்னு பொழக்கிறேன், இந்த பக்கம் bjp யும் அடிப்பேன், அதிமுக தப்பு செஞ்சு விமர்சிச்சிருக்கேன், என் கட்சியை நான் விமர்சிச்சிருக்கேன், தவெக அவங்கள அவங்களே விமர்சிப்பாங்களா?
ம். ம்.
நான் தனி ரகம், நீங்கள் என்னை கொண்டு போய் அதை கூட சேர்க்கக்கூடாது.
ம். சரி.
எங்கால் செல்வ பெருந்தகை பேசுனதுக்கே அடின்னு அடித்தேன், என்ன இது இது காமராஜர் அடிச்சேன்னு கேட்டேன், அதுக்கு பேசாமல் நீ திமுகவில் போய் சேர்ந்துருன்னு சொன்னேன்.
ம். ம்.
அப்போது நான் என்னை கொண்டு போய் நீங்கள் அந்த கேட்டகரியில் வைக்கவே முடியாது.
ம்.
இப்போ செல்வ பெருந்தகையவே நான் விமர்சனம் பண்ணும் பொழுது நான் தவறுனா யாராக இருந்தாலும் தவறு தான் சொல்லுவேன், புரியுதுங்களா? நீங்கள் இதை கொண்டு வந்து அது கூட முடிச்சு போட முடியாது. தவெக சார்பாக நீங்கள் பாருங்கள், தினமலர் ஒரு ஆர்டிகல் வெளியிட்டாங்க, ஒரு அஜெண்டா செட் பண்ணாங்க, இத்தனை சீட்டு பேரம் பேசியிருக்கு அப்படின்ட்டு. ரெண்டாவது அதிமுக கூடயும் இவங்க கூடயும் ஒரு மாதிரி போகிறாங்கன்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. விஜய்க்கு வந்து நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டு தான் சொல்லி ஒரு விஷயத்தை ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. எனக்கு நின்று யார் நரேட்டிவ் செட் பண்ணுறது? என் கட்சி சார்பாக நான் சில பேரை போட்டிருக்கேன், அவங்க சொல்வதைத்தான் கருத்தாக எடுத்துக்கணும்னு சொன்னாங்களே தவிர என் தாவைக்கு ஆதரவாளன்னு யாரையுமே உட்கார வைக்க முடியும்னு அவங்க சொல்லலை. அந்த ரைட்ஸ் அவங்களும் கிடையாது.
ம்.
உட்கார வச்சா நீங்கள் போய் கேள்வியும் கேட்க முடியாது, புரியுதுங்களா?
ம்.
யார் வேணாலும் எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன் விஜய்க்குன்னு சொல்லிட்டு பேசலாம் ஊடகத்தில். ஆனால் அந்த கருத்தை தவெகவின் கருத்தாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. இது என்ன காம்ப்ளிகேட்டடு?
ம். இன்னொரு பக்கம் த சில அதி அதிகாரப்பூர்வ நபர்களே, தவெகவை சேர்ந்தவர்களே, ராஜ்மோகன் அப்படிங்கிறவர் ஒரு பேட்டியிலே சொல்றாரு, அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்றாரு.
ம் ம்
ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் திமுக பாஜக கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்னு வச்சாலும் ஒரு அதிமுகவோட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, எப்போ வேணாலும் கூட்டணி போகும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கப்பட்டுச்சு. இப்போ நேரடியாக கூட்டணி இல்லை அப்படின்றத பிரசாந்த் கிஷோரும் ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் தனிச்சுதான் செயல்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? தமி தமிழக வெற்றி கழகம் அதிமுகவை ஒரு பொழுத ஒரு கருதலை ஒரு கூட்டணிக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு புரிஞ்சுக்கலாமா?
இந்த நொடி வரை இல்லை, நாளை எதுவும் நடக்கலாம். அரசியலில் நீங்கள் எப்பயுமே கூட்டணி கணக்கை இவ்வளோ ஏர்லியராக பேசுறதுன்றது மிக தவறான விஷயம்.
ம்.
நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். ஒரு மாநாடுக்காக கட் அவுட் வச்ச பிறகு வந்து முதல் நாள் நைட்டு வந்து கட் அவுட் வச்சாச்சு, வைகோ அந்த பக்கம் போய் ஜெயலலிதா கூட சேர்ந்துட்டார். கலைஞர் என்ன சொன்னால் வச்ச கட் அவுட் எடுக்க வேணாம்னு சொன்னாமல் கூட்டணி கணக்குகள் எந்த நொடியில் எப்போ வேணாலும் மாறும். அதில் குறிப்பாக விஜய் சொன்ன வார்த்தையை நீங்கள் கவனிச்சுக்கணும். அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாதுன்னும் பொழுது இன்றைக்கு தாவேக்காவோ காங்கிரஸோ விஜய் விட்டு வெளியே நிற்கக்கூடிய கட்சிகள் நாளைக்கு விஜயோடு வந்து இணைவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் என் எதிரின்னு ஒன்று இருக்குது, ஒன்று திமுக, இன்னொன்று bjp. அதை கூட மட்டும் நான் சமரசம் இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும் பொழுது கூட்டணி கணக்குகள் நம்ம இப்பயே பேசிட முடியாது சார். ஏன்னா பிரசாந்த் கிஷோரும் அதை தான் சொன்னார், டிசம்பர் வரைக்கும் அந்த நிலைப்பாடு, அதற்கப்புறம் மாறலாம் பொழுது எந்த கணக்கை எப்படி மாற்றுவதற்கான விஜயோடைய களப்பணி தான் முடிவு செய்யும்.
இப்போ இன்னொரு பக்கம் அதிமுக பாஜக முழுமையாக வெளியே வந்துட்டாங்க. எப்போதும் கிடையாது எப்போதும் கிடையாது நேரடியாக வெளிப்படையாக அறிவிச்சிருந்தாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லும்போது எங்களுக்கு அரசியல் எதிரி திமுக தான், திமுக வீழ்த்துவதற்கு ஓட்டுகளை பிரியாமல் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான வேலைகளை செய்வோம், பாஜகவோடு கூட்டணி அதை வந்து ஆறு மாதத்துக்கு அப்புறம் பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்போ பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு அதிமுக ஏற்கனவே சொல்லியிருந்துச்சு. இப்போ அதுலேருந்து பின்வாங்குதா இந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து புரிஞ்சுக்கலாமா?
நம்ம பத்து நாளைக்கு முன்னாடி பேசும்போது நான் தெளிவாக உங்கள்கிட்ட சொன்னேன், அதிமுக bjp அலையன்ஸ் கன்ஃபார்ம் சொன்னேன் நான் உங்கள்கிட்ட. அதை ஊர்ஜிதப்படுத்தும் வகையில் இன்றைக்கி எஸ்பி வேலுமணியுடைய அந்த அவருடைய மகன் திருமண விழாவில் annamalai பிரசன்ட், எடப்பாடி ஆப்சென்ட்.
ம். ம்.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த இடத்தில் annamalai வந்த பொழுது சீனியர் மோஸ்ட் அமைச்சர்களாக இருந்த நபர்கள், எம்எல்ஏ எம்பியாக இருந்த நபர்கள்லாம் எந்திரிச்சு நின்று annamalaiக்கு கொடுத்த மரியாதையும், annamalai எழுபது வயது பெற்ற annamalai போலவும் எழுபது வயது இந்தியாவுடைய பிரதமர் போலவும் சின்ன பையன் அவ்வளோ முதிர்த்த நபர்களை தோளில் தட்டி கொடுக்குறது கவனிச்சிங்களா? நீங்கள் பேசி வணக்கம் வைக்கிறது வேற, சின்ன பசங்க நல்லா இருப்பான்னு தட்டி கொடுப்போம்ல, அதுபோல் இவர் செய்யக்கூடிய செயல்பாட்டுக்கு எவ்வளோ பம்மிக்கிட்டு போகிறாங்கன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அதற்கு முன்னாடி அமித்ஷா வந்து ஈஷாவுக்கு வந்த பொழுது அமித்ஷா, எஸ்பி வேலுமணி எல்லாரும் சந்தித்த வந்த நிகழ்வாக இருக்கட்டும், எல்லாமே எதை பறைசாட்டுகிறதுனா எடப்பாடிக்கு ஒரு பிரீத்திங் டைம் கொடுத்துருக்குறாங்க.
ம்.
நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். தலைவராக இருக்கிறீர்களா, தொண்டராக இருக்கிறீர்களா? அதிகப்படியான அது எடப்பாடிக்கு பிறகு உச்சபட்சமாக கட்சி ஆளுமையாக இருக்கக்கூடிய நபர் எஸ்பி அவர்கள், எஸ்பி வேலுமணி அவர்கள். எஸ்பி வந்து நாளைக்கு சுப்பீரியர் பவராக, எஸ்பினா எப்படி சுப்பீரியர் பவராக அவர் மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கணும் பொழுது இது ஒரு கோணம். இன்னொன்று, இன்றைக்கு bjp நம்மளை மிரட்டுகிறது, ரெட்டலையை முடைக்கிறோம்னு சொல்லுது. கட்சியை ஏற்கனவே இப்போ பிரித்து வச்சிருக்கிறாங்க, சின்ன பின்னமாக உடைந்து கிடைக்கிறது. ரெண்டாவது, இன்றைக்கு நமக்கு ஜெயிக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. நம்ம தே ஜெயிச்சும் ஆகணும். bjp நம்மளை மிரட்டிக்கிட்டு இருக்கு, இப்போவே நம்ம அடம் பிடிச்சி நாளைக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எடப்பாடியே எஸ்பியை கம்முன்னு போய் இணக்கமாக போகிற மாதிரி போக சொல்லிட்டு நாளைக்கு ஒரு கூட்டணி வச்சு தேர்தலில் ஜெயித்த பிறகு தமிழ்நாட்டில் எவ்வளோதான் வந்து யார் கூட கூட்டணி வச்சாலும் bjp யோட எண்ணிக்கை எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். அதிகப்படியாக இல்லை அஞ்சு சீட்டுக்கு மேலே இங்கே ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னும் பொழுது ஜெயித்த பிறகு bjp மறுபடியும் ஓரங்கட்டி வச்சிடலாம் அப்படின்னு ஒரு அரசியல் யுக்தியும் எடப்பாடி கையாளலாம் அப்படின்னும் பொழுது, ஆனால் இதுவரை இருக்கக்கூடிய நிலவரத்தின்படி கூட்டணி என்பது கன்ஃபார்ம்.
ம்.
ஏடிஎம்கே அண்ட் bjp என்பது
இல்லை, அப்போது அதிமுக இப்போதும் இல்லை எப்போதும் இல்லை சொன்ன சொன்ன அதிமுக அல்லது எடப்பாடி பழனிசாமி இப்போ அதிமுகவோட கூட்டணி தெய்வம் நோக்கி போகிறாங்கன்னா அது எது எது தள்ளியது? இவங்க இவங்க கணிச்ச திமுகவோட கூட்டணிகளை உடைக்க முடியல, இல்லை தவெக இவங்க கே இவங்க சொல்லக்கூடிய டிமாண்டுக்கு வரல, இந்த விஷயங்கள்லாம் அதை நோக்கி தள்ளிடுச்சுன்னு புரிஞ்சுக்கலாமா?
யார் அந்த நிர்பந்தத்தை ஏற்படுத்தியது? முதல்ல தள்ளலை, நிர்பந்தத்தை ஏற்படுத்தியது bjp. ரெட்டையில முடக்கி வச்சிருக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பல விஷயத்துக்கு bjp யோட நெருக்கடி ஒரு பக்கம் இருக்கிறது. நீங்கள் ரெண்டு விஷயத்தை பொருத்தி பார்க்கணும். திமுக ஓட் பேங்கிங் குறைஞ்சிருக்கு, அதிமுக ஓட் பேங்கிங் குறையவே இல்லை. அப்போது ஏற்கனவே பதினெட்டு சதவீதம் இருக்கக்கூடிய இந்த bjp யோட அலையன்ஸ் ப்ளஸ் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் ஓட் பேங்கிங் இருக்கக்கூடிய இந்த அதிமுக ரெண்டு பேரும் சேரும் பொழுது ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ஒன்று. பெருவாரியாக ஜெயிப்பதற்கு இன்னொரு மிக முக்கியமாக காரணம் யார் டிசைடிங் ஃபேக்டராக வர்றதுக்கு சிறுபான்மை ஓட்டு. சிறுபான்மை ஓட்டை வச்சு தான் இந்த போகிற முறை வந்து எடப்பாடியோட ஸ்டேட்மெண்ட்டு, நம்ம இந்த முறை தோல்வி பெற்றதற்கு சிறுபான்மை தான் காரணம், அந்த ஓட்டு தான் காரணம்னு. வெற்றி பெற்றதுக்கு சிறுபான்மை தான் பொழுது இந்த முறை இந்த சிறுபான்மை நபரை வந்து இது வரைக்கும் ஆப்ஷன் இல்லாமல் dmk போட்டாங்கல்ல, அவன் எல்லாமே இந்த வாட்டி விஜயை நோக்கி வரும்பொழுது அந்த டிசைடிங் அத்தாரிட்டி விஜய்க்கு போயிடுச்சு. அப்போது யார் இந்த இடத்துல வந்து அதிகமான ஓட் பேங்கிங் வச்சிருக்கோம் அப்படின்னும் போது திமுகவோட அதிமுக வந்து வலுவாக இருக்குது. அந்த பக்கம் இன்னொரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகும்போது நம்ம ஜெயிப்பதற்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்போ அவங்க ஜெயிச்சு ஆளுங்கட்சியாக வந்து உட்காருவதற்கும் என்னதான் bjp கூட வந்தாலும் அவங்க நம்ம எவ்வளோ ஓட்டு போடுவோம்னு நமக்கு தெரியும் மக்கள். அது ஒரு குறிப்பிட்ட கணிசமான நம்பர் தான், ஒரு அஞ்சுலேருந்து நாலு நம்பர் தான் வர முடியும் பொழுது இப்போ வெற்றி வாய்ப்பை தக்க வைத்துக்கிட்டு திமுகவை அப்புறப்படுத்தாமல் போனாக்கால் நம்மளுடைய கட்சி கொடியிலேருந்து எல்லாம் போயிடும், கேடர்ஸ்க்கு வந்து ரொம்ப த சலிப்புத்தன்மை ஏற்பட்டுரும். அதிமுகன்ற ஒரு கட்சியை நீர்த்து போயிருக்கும் பொழுது தன்னை புதுப்பித்து கொள்ளவும் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் சில வேலைகளை செய்வதற்காக ஒரு நகர்வை நகர்த்தி கொண்டு போகிறத தான் பார்க்குறேன்.
இப்போ பத்தாம் தேதி எஸ்பி வேலுமணி அவருடைய மகனுடைய அந்த இல்ல திருமண வரவேற்பு நிகழ்வு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பங்கேற்க இருக்கிறாங்க. மத்திய அமைச்சர் சில பேரும் பங்கேற்கிறதா தகவல்கள் வருது. இப்போ பத்தாம் தேதி இந்த கூட்டணிக்கான ஒரு அறிவிப்புகள் வெளிவரும். ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு அதிமுக ஒரு இணக்கத்தை பாஜக இணக்கத்துக்கான ஒரு முதல் அறிகுறியை பார்க்கலாமா?
நீங்கள் அங்கெல்லாம் ஒன்றுமே பார்க்க முடியாது.
ம்.
இந்த கல்யாணத்திலே பார்த்தாச்சு.
ம்.
கல்யாண நிகழ்வுலேயே உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகி போச்சு சார். மறுபடியும் எஸ்பி வந்து இன்னைக்கு போய் அமித்ஷா சந்திச்சிருக்காரு தெரியுமா? அப்போது அடுத்தடுத்த நகர்வுகள் நகர்ந்து கொண்டே போகிறதுல உங்களுக்கு ரொம்ப அட்டவத்தமாக தெரியும். இந்த இடத்தில் எடப்பாடி சொன்ன வார்த்தை bjp கூட்டணி போவீங்கன்னா அதுக்கு அவர் பதில் சொல்லலை.
எங்களுக்கு எதிரி திமுக தான் இருக்கார். ஸோ நம்ம ஒன்று கேட்டால் நம்மளை அசர வைக்கிற மாதிரி அவர் பதில் சொல்லியிருக்காருல்ல, அதிலே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம் இதுதான் நகர்வு. இதுக்கு மேலே பட்டவர்த்தமாக சொல்வதற்கு எலெக்ஷன் நெருங்கலை இல்லை, நெருங்கும் போது உங்களுக்கு வரும்.
இல்லை, ஒருவேளை அதிமுக மீண்டும் பாஜகவோட கூட்டணி வைக்கிது அப்படின்னு சொன்னால் அது எந்த மாதிரியான தாக்கத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும்? அது அதிமுகவுக்கு ப்ளஸ் பாயிண்டாக அமையுமா?
அதிமுகவுக்கு ப்ளஸ் பாயிண்ட் அமையுதோ இல்லையோ, விஜய்க்கு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அமையாது. இது இன்னும் விஜய்க்கு கூடுதல் பலத்தை ஏற்படுத்தும்.
ம். திமுகவுக்கு?
திமுகவுக்கு நிச்சயமாக ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தும்.
ம்.
பர்சன்டேஜ் அடிப்படையில் சொல்கிறேன். திமுக தன்னுடைய பர்சன்டேஜை தக்க வைக்க தவறு இருக்குது. நீங்கள் மறுபடியும் என்னதான் அதிமுக மேலே குறை சொன்னாலும் நீ என்னன்னு சொல்லி வந்து ஓட்டு கேட்ப? வெறும் அதிமுக உள்ள bjp உள்ளே வந்துருன்னு சொல்லி மட்டும்தான் கேட்க முடியுமே தவிர நாலு வருஷமாக நீ என்ன கழட்டுன்னு சொல்லி என்ன நீயோ கூட்டணி கட்சியோ என்னன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியும்? நாங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்குறோம், நாங்கள் தான் சமூக நீதியை காப்பாற்றிருக்கிறோம், சாதிய பாகுபாடு இல்லை, இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கு, விவசாயிகளுக்கான வாழ்வாதாரத்தை உறுதி பண்ணியிருக்கிறோம், விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லுவியா? என்னன்னு சொல்லுவேன்? ஒன்றுமே சொல்ல முடியாது. நான் நீங்கள் bjp க்கு கைப்பாவையாக திமுகவும் ஒரு பக்கம் அதிமுக ஒரு பக்கம் மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவ்வளவு வழக்குகள் இருக்குது, அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு இருக்குன்னும் பொழுது இன்றைக்கி கடைசியில் என் ரிசல்ட் bjp என்ன நினைக்குதோ அதை செய்வதற்கான ஒரு வேலையும், இன்னொன்று bjp நம்ம செய்ததை பார்த்தா அண்டை மாநிலத்தில் முந்நூறுலேருந்து ஐநூறு கோடி ஒவ்வொரு எம்எல்ஏக்கு எம்பிக்கு வேலை பேசணும்னு நம்ம பார்த்தோம். ஒரு கட்சியை வந்து கபலீகரம் செய்வதற்குன்னும் பொழுது அவர்கள்ட்ட பணம் இருக்குது, அதிகாரம் இருக்குது, எதை வேணாலும் செய்யும் பொழுதும் போது அவர்களை நேருக்கு நேராக எதிர்கொள்வதற்கு இவர் ரெண்டு பேருக்கும் அச்சம் இருக்கிறது. நான் ஓப்பன் கிரவுண்டு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, விஜய்க்கு எந்த எந்த பிரச்சனையும் இல்லைன்னும் பொழுது தைரியமாக எதிர்த்து இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து நடைபயணம் போகும் பொழுது இந்த ஆட்சி செய்த நாலு வருஷமாக இவங்க செஞ்ச எல்லா பிரச்சனையும் கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நின்று பேச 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 விஜய்க்கு தான் மாறும் எல்லாமே ப்ளஸ்.
ம். இல்லை, அந்த அந்த நரேஷன் வரும்போது அதிமுகவுடைய எதிர்ப்பும் வலிமையாக இருக்குமா?
யாருக்கு எதிராக?
தமிழக வெற்றி கழகம்.
நூறு சதவீதம் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாக்கா அடிதான். அதிலலாம் கான் காம்ப்ரமைஸே கிடையாது.
ம். ம்.
நீங்கள் bjp யோட சாவாசத்தை வச்சுட்டுங்கும் போது அடிக்க தான் செய்ய போகிறாங்க. அதில் அடிக்காமல் இங்கே அரசியல் பண்ண முடியாது சார், நிச்சயமாக முடியாது.
ம்.
தலைவியாக கொடுக்க முடியும், ஆ சூப்பர்ப்பா அப்படின்ட்டு அடி கன்ஃபார்மாக இருக்கும்.
ம்.
அதிலலாம் எந்த மாற்றமும் இருக்காது.
சரி, இப்போ இந்த கூட்டணி கணக்குகள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. இந்த தமிழக வெற்றி கழகம் என்ன ஆப்ஷன் சொல்கிறாங்களோ அதை வச்சு பாஜகவோட போகுமா, இல்லை ஆல்ரெடி பாஜகவோட கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அதிமுகவோட?
யாருக்கு?
அதிமுக தவெகவை என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்து நடக்குமா, இல்லை இது கன்ஃபார்ம்டே ஆயிடுச்சா?
பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாயிருச்சு. அதனால் வந்து தாமு த ஏற்கனவே வந்து இவங்க பல நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
என்னன்ட்டு என் தலைமையில்னு ஆரம்பத்துலன்னு சொல்கிறாங்க, அதிகார பகிர்வுன்னு சொல்கிறாங்க. மேபி இவர் சொன்னதுடைய காரணமாக கூட அவங்க அங்கே போயிருக்கலாம். விஜய் கூட போனால் அதிகார பகிர்வுன்னு சொல்கிறாரு, நம்ம எதுக்கு தேவையில்லாத பஞ்சாயத்து, அதிகார பகிர்வு கொடுத்து நாளைக்கு நம்ம தான் மாட்டிக்கணும், பேசாமல் நம்ம வந்து bjp கூடயே போயிட்டோம்னாக்கா தேர்தல் ஆணையம் சில விஷயங்களை கண்டு காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், பணம் பல வகையில் வந்து உள்ளே விளையாடும், இந்த பக்கம் இங்கே ஏற்கனவே திமுக மேலே இருக்க அதிருப்தியை வச்சு நம்ம ஒரு கேம் ப்ளே பண்ணிடலாம், என்ன அதிகபட்சமாக சிறுபான்மை ஓட்டு போட மாட்டான் அவ்வளோதானே, இவெல்லாம் நமக்கா போட்டான் விடு, அதை பற்றி கன்சிடர் பண்ணிக்காத, அதான் விஜய் வந்துட்டாப்ல இல்லை அங்கே போயிடும், அப்போ நம்ம மேஜராக ஜெயிச்சிடலான்ற ஒரு ஒரு கூட்டு நம்பிக்கையில் அவங்க ரெண்டு பேரும் ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னும் பொழுது இது உள்ளபடி யாருக்கு செட்பேக்னா திமுக தான் செட்பேக் ஆகுமே தவிர நிச்சயமாக ஒருபோதும் வந்து தாவேக்காக்கோ அதிமுகக்கோ வந்து பெருவாரியாக ஒரு பாதிப்பு ஏற்படுத்தாது.
ம்.
ஆனால் என்ன கூட்டணி வச்சாலும் bjp வந்து இங்கே மூணு சீட்டு நாலு சீட்டு தாண்டி அதுக்கு மேலே இங்கே ஜெயிக்க முடியாது.
இப்போ ரங்கராஜ் பாண்டே சொல்லும்போது தமிழக வெற்றி கழகத்துடைய கணக்கு அரசியல் கணக்குங்கிறது முப்பத்தி ஒன்றை நோக்கி தான் இருக்குது, இருபத்தி ஆறு நோக்கி இல்லை அப்படின்றாங்களே.
ம் ம் ம்
தமிழக வெற்றி கழகத்துடைய அரசியல் கணக்கு முப்பத்தி ஒன்றை நோக்கி தானா?
சார், பாண்டே bjp க்கு தான் ஃபேவராக பேசுவார். அது நூறு சதவீதம் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த கட்சி தப்புனாலும் தப்புன்னுவேன், அப்படி பாண்டே சொல்லி பேசுவாரா? bjp யை மட்டும் எங்கேயுமே விட்டு கொடுக்காம முட்டு கொடுத்தா பேசுவார். நம்மளது இவர் விஜயை பற்றி சொல்கிறதெல்லாம் பெருசாக கன்சிடர் பண்ணக்கூடாது.
ம்.
எவ்வளோ பேருக்கு விஜய்க்கு எதிராக வந்து இருபது கட்சி எதிராக நிற்குது, இருபத்தொன்னா பாண்டே வச்சிங்க, அவ்வளோதான். அதெல்லாம் பெருசாக நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. ஏன் இப்போ விஷால் பேசலையா?
சரிங்க. ம்.
vijay வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க சொல்லுங்கன்ட்டு இந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்க அந்த மாதிரி இவர் வந்து புலின்னு ஒரு படம் நடிச்சா அவர் பாயும் புலி, இவர் தளபதினு வச்சா அவர் புரட்சி தளபதி, இவர் ஓட்டு போகிறது சைக்கிளுக்கு போனாக்கா இவர் சைக்கிள் எடுத்து அதே மாதிரி போகிறது, மீடியா நம்மளை கவர் பண்ணணும்ட்டு பத்து பேர் கூட கன்சிடர் பண்ணல.
ம்.
கரெக்டுங்களா? யார் மேலே கிடையாது யார்கிட்ட டிஆர் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தாப்புல, புரிஞ்சுங்களா? அவ்வளவுதான். நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் எதிர்கொள்வது என்னமோ இங்கே வந்து எல்லாருமே எப்படி பேசுகிறாங்கன்னா அது பயங்கரமான யுக்தின்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் விஜயை நோக்கி கேட்கக்கூடிய அந்த கேள்வியை அப்படியே திரும்பி vijay அவர்கள் இதெல்லாம் முதல்ல போய் ஸ்டாலின் உதயநிதி கேட்டு வந்தேன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க அன்றைக்கி? சார், ப்ரெஸ் மீட்டை எதிர்கொள்கிறதெல்லாம் வந்து அதனாலே ஒருத்தன் புத்திசாலினாக்கா இன்றைக்கெலாம் வந்து அடேங்க அப்பா எத்தனை பேர் எப்படி பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள்.
ம்.
ப்ரெஸ் மீட்லாம் பெரிய மேட்ரு கிடையாது. ப்ரெஸ்ஸு எந்த இடத்துல யாரிடம் என்னென்ன கேள்வி கேட்க போகுதுன்றதான் பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். அதே மீடியா அந்த ப்ரெஸ்ட்டை நாளைக்கு திரும்பி இந்த கேள்வி ஏன் கேட்கல அங்கே கேட்டு வாங்கன்னு சொல்லும்போது என்ன பதில் சொல்லுவீங்கன்னு ஒரு இருக்குல்ல.
ம்.
நம்ம வந்து புத்திசாலித்தனத்துக்கு ப்ரெஸ் மீட்டுக்கு பெரிய லெவலெலாம் வந்து ஒன்றும் கிடையாது. ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்து ஆயிரம் பேர் ஆயிரம் கேட்கலாம். பப்ளிக் போயிட்டு நம்ம கேட்கலையா? நாலு பேர் சேர்ந்து அதே ஒரு ஒரு கேள்வி ஒரு ஆள்கிட்ட கேட்டால் அது ப்ரெஸ் மீட்டு, அவ்வளோதான்.
ம். ம்.
இது பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஹேண்டில் பண்ணுறதுக்கு சார் ஒரு இருபது கட்சியை சமாளிக்கிறாப்புல vijay, திமுக அதிமுக bjp எல்லாத்தையும் எதிர்கொள்றதுக்கு தான் இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ம்.
பொழுது இதை சமகாலத்தில் சமாளிக்கிறவருக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை சமாளிக்க முடியாதா?
ம்.
நடக்கும், அதையும் பாருங்கள் நீங்கள்.
சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.